கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கன்னி வெடியா இருந்தா எப்படி தான் நடக்கிறது? சோஷியல் மீடியா இன்னைக்கு அப்படிதாங்க இருக்கு. இதுல வேற லைக் பண்ணியா, கமெண்ட் பண்ணியா, ஷேர் பண்ணியா அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க. உச்சக்கட்டமாக இப்போ புதுசாக ஒரு குரூப் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாங்க, உங்களுக்கு அம்மாவை பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, அப்பாவை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, அக்கா அண்ணன் தம்பி தங்கச்சி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு குரூப். நடிகர்கள் பேரு வச்சு தலையை பிச்சுக்கிட்டு சண்டை போடுறதுக்கு ஒரு குரூப், இந்த கட்சிக்கு ஒரு குரூப், அந்த கட்சிக்கு ஒரு குரூப்னு நம்ம சோஷியல் மீடியா பக்கம் வந்தாலே உசுர வாங்குறானுங்கங்க. இதெல்லாம் பரவாயில்ல, உணவே மருந்து, ஆரோக்கியம் அப்படின்னு அளவுக்கு அதிகமாக ஆயிரத்தெட்டு வீடியோ. சரி, நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க அப்படின்னு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா, காலையில் நடக்க சொன்னார்கள், நடந்தேன். நேராக நடக்கக்கூடாது, எட்டு போட்டு தான் நடக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். சரி, காலையில் எழுந்தவுடன் ஒரு டம்ளர் தண்ணி குடித்து கொண்டு இருந்தேன். போதாது போதாது, அதனுடன் எலுமிச்சை பழையும் பிழிஞ்சு குடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. சூடான தண்ணியில் தேனையும் கலந்து குடிங்க, அப்படி செஞ்சீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. கேன்சர் வராதுன்னு சொன்னாங்க. அப்படி செஞ்சால் ஆரோக்கியம் தானே அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறார். அது கெமிக்கலில் போட்ட பழம், இது விதை இல்லாத பழம், அந்த காய்கறி சாப்பிடாதீங்க, இந்த காய்கறி சாப்பிடுங்க, உருளைக்கிழங்கு அளவோடு தான் சாப்பிடணும், ருசியாக சாப்பிடாதீங்க, வாயு என்றார். வாயில் படுவதை மறந்தேன். உலக நாடுகளில் இது மட்டும்தான், வேற வழியே இல்லை, சாப்பிடுங்க என்றார்கள். இனிப்பை தொட்டு விடாதீர்கள், அவ்வளவுதான், சுகர் ஏறிடும் அப்படின்றாங்க. சரி, நிறுத்திக்கலாமே, அளவோடு வச்சுக்கலாமேன்னு இருந்தேன். நடக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, லோ சுகர் ஆகிட போது பார்த்துக்கோங்க அப்படின்றார். அப்பப்பா கொஞ்சம் சாப்பிடுங்க, சுகர் கொஞ்சமாச்சும் எடுத்துக்கோங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. இப்படி உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது, சாப்பாட்டுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாங்க. இப்படி தான் குளிக்க வேண்டும் என்றாங்க. ஐயோ தப்பு, அப்படி குளிங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாங்க. குளிக்க கூட சுதந்திரம் இல்லைங்க, தந்திரமா குளிக்கணுன்றாங்க. பல் விளக்குற பேஸ்ட்ல கூட இந்த பேஸ்ட்ல கெமிக்கல் இருக்கு, பல்பொடி யூஸ் பண்ணுங்கன்றார் ஒருத்தர். சோப்பில் கெமிக்கல் இருக்கு, கடலை மாவு யூஸ் பண்ணுங்கன்றாரு இன்னொருத்தர். காஃபி டீ அதிகமாக குடிக்காதீங்க, ஆபத்து அப்படின்றாங்க. அரிசி கெ அரிசி கஞ்சி வேண்டாம், ஆபத்துன்றாங்க. பால் வேண்டாம், அது பாலே இல்லை அப்படின்றாங்க. ஐஸ் வாட்டர் குடித்தா ஐஸ் வாட்டர் ரொம்ப வயிறுக்கு ஆபத்து, ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க. பாட்டில் ஜூஸ் குடிக்காதீங்க, அதுவும் ஆபத்துன்றாங்க. சரி, அப்படியே பழகிக்கலான்னு அப்படியும் பழகியாச்சு. இரவு நேரம் ஃபோன் பார்க்காதீங்கன்றாங்க, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருங்கன்றாங்க. இது பரவாயில்ல. சரி, தூங்க போகலான்னு பார்த்தா இடது பக்கமாக தூங்குங்கன்றாங்க ஒருத்தவங்க, வலது பக்கமாக தூங்குங்கன்றாங்க இன்னொருத்தவங்க, குப்புற படுக்காதீங்கன்றாங்க, மல்லாக்க படுக்காதீங்கன்றாங்க. இந்த திசையில படுத்தா அந்த நோய் வரும், அந்த திசையில படுத்தா இந்த நோய் வரும். தூங்கறதுக்கு கூட சுதந்திரம் இல்லைங்க. ஒன்று மட்டும் புரியுது, ஒன்றும் தெரியாமல் இருந்தாலும் ஆபத்து, அதிகமாக தெரிந்தாலும் ஆபத்து.
Over qualification is disqualification என்று எங்கோ படித்த நினைவு இருக்கா? Too much information will make you to suffer from distinguishing between useful and useless informations. நல்லா போய்கொண்டிருந்த வாழ்க்கையில் உடம்பை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி உடம்பையே பார்த்துட்டு இருந்தேன். விளைவு பயந்து பயந்து வாழ வேண்டியதாக ஆயிடுச்சு. மனசு வலிக்குதுப்பா, எப்போ நமக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சி நினச்சி வாழ்க்கையே நாசமாக போச்சு. எல்லோர் பேச்சும் கேட்பதும் ஆபத்து, ஒருத்தர் பேச்சும் கேட்காம இருக்கிறதும் ஆபத்து. வாழ்க்கை வாழை இலையில விழுந்த ரசம் போல எந்த பக்கம் ஓடுதுன்னே தெரியாம ஓடுதுங்க. வாழ்க்கை ரசத்தை குடிக்க முடியலையே. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அதிக விஷயம் நமக்கு விஷம். தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, முடிஞ்சா ஃபாலோ பண்ணுங்க, முடியலையா விட்டுட்டு போயிட்டே இருங்கங்க. பயந்து பயந்து வாழ்க்கை வாழாதீங்க, இயல்பா இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.